மலட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் புதுச்சேரி இடையார்பாளையம் பகுதியில் உள்ள ஆற்றுப்பாலம் உள்வாங்கியதால் கடலூர் புதுச்சேரி இடையேயான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் சாலையில் இடையார்பாளையம் பகுதியில் மலட்டாற்றில் பாலம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. சாத்தனூர் மற்றும் வீடூர் அணைகள் திறக்கப்பட்டதால் புதுச்சேரியில் உள்ள தென்பெண்ணை, சங்கராபரணி மற்றும் மலட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரையோரம் உள்ள கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனிடையே மலட்டாற்றில் வெள்ளம் காரணமாக இடையார்பாளையம் பகுதியில் உள்ள ஆற்றுப்பாலம் இரவு திடீரென உள்வாங்கியது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் உடனடியாக சாலையை மூடி வாகனங்களை மாற்றுப்பாதையில் திருப்பிவிட உத்தரவிட்டார். தொடர்ந்து முதலமைச்சர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பாலத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்பை பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். ஆய்வில் பாலம் உறுதித்தன்மையுடன் இருப்பதாகவும் இடையார்பாளையத்துடன் பாலம் இணையும் இடத்தில் வெள்ளப்பெருப்பால் அங்கிருந்து மணல்கள் வெள்ளத்தில் அரித்துச் செல்லப்பட்டதும் தெரியவந்தது. தொடர்ந்து பாலத்தை இரவோடு இரவாக சரி செய்ய அறிவுறுத்திய முதலமைச்சர் ரங்கசாமி நாளை பிற்பகலுக்குள் பாலம் முழுவதும் சரி செய்யப்பட்டு மீண்டும் போக்குவரத்து தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனிடையே பாலம் சேதமடைந்ததன் காரணமாக புதுச்சேரி கடலூர் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் வாகனங்கள் அனைத்தும் மாற்றுப்பாதையில் முருங்கம்பாக்கம், கொம்பாக்கம், திருக்காஞ்சி, தவளக்குப்பம் வழியாக கடலூருக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. இதேபோல் கடலூரிலிருந்து புதுச்சேரி நோக்கி வரும் வாகனங்கள் தவளக்குப்பம், அபிஷேகப்பாக்கம், உருவையாறு, வில்லியனூர் வழியாக புதுச்சேரிக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன.